திருப்பூர் வாலிபாளையம் யூனிவர்சல் ரோட்டில் ஸ்ரீ சீரடி சாய்பீடம் எனும் சாய்பாபா கோவில் உள்ளது. இந்த கோவிலில் புதிதாக துவாரகமாயி துணி, தியான மண்டபம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான கும்பாபிஷேக விழா கடந்த ஐந்தாம் தேதி முகூர்த்த கால் நடுதல், ஸ்ரீ சாய் மகால் புண்ணியவாசம் செய்தல் உள்ளிட்ட பூஜைகளுடன் தொடங்கியது. யாக பூஜைக்கு பின்னர் கடந்த பன்னிரண்டாம் தேதியன்று முளைப்பாரி மற்றும் தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து காலையாக பூஜை, கோபுர கலசம் வைத்தல், திருமேனி பிரதிஷ்டை, மூன்றாம் காலையாக பூஜையும் நடைபெற்றது. மாலையில் கோவில் தியான மண்டபத்தில் மராட்டிய மாநிலம் சீரடி சாய்பீடத்தின் தலைமை அர்ச்சகர் திகம்பர் குரு தலைமையில் சத்யநாராயண பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் சிறப்பு அழைப்பாளராக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மேயர் தினேஷ்குமார், தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி மு நாகராஜன், வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் திலக் செல்வராஜ், மாமன்ற உறுப்பினர் முத்துகிருஷ்ணன், சிவகாசி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அசோகன், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் கே எம் சுப்பிரமணியம், தொழிலதிபர்கள், ஏற்றுமதியாளர்கள், திமுக பகுதி செயலாளர்கள், நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சாய்பாபாவின் திருவுருவப்படம், சாய்பாபாவிற்கு அணிவிக்கப்பட்ட ஆடைகள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மாலையில் கோவில் அருகே டிவி புகழ் முத்துச்சிற்பியின் முத்தமிழ் ராகங்கள் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதிகாலை நான்கு மணிக்கு நான்காம் கால யாக பூஜையுடன் தொடங்கி ஆறு மணிக்கு கலசங்கள் உலா வருதல் நடைபெற்றது. பின்னர் அவினாசி காமாட்சிதாச சுவாமிகள், ஆனைமலை தேவானந்த சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் பரிவாரங்கள் மற்றும் கோபுர கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அவர்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து அருள் அக்னி பிரதிஷ்டை பூஜை, தச தரிசனம், அலங்கார பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. பத்து மணிக்கு மேல் காமாட்சிதாச சுவாமிகளின் நூற்று ஒன்றாவது ஜெயந்தியையொட்டி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தையொட்டி கோவில் முழுவதும் வண்ண விளக்குகள், மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு விழா கோலம் போல் காட்சியளித்தது. வருகிற பத்தொன்பதாம் தேதியன்று சாய் மகான் பல்லக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சீரடி சாய்பீட அறங்காவலர் குழு, சுப்ரீம் செல்வராஜ், சாய்பாபா தீவிர பக்தர் தம்பு, சேவையாளர்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.